Sir, sir Gajendran sir. ஓ, யாரு? Gajendran sir? S, Gajendran. உங்களை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே. பொன்துறை ஐபிஎஸ். யா, அந்த எம்எல்ஏ. பொன்னுத்துறைனா தெரியல, எம்எல்ஏனா தெரியுது. யா, வெயிட் வெயிட் வெயிட். உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். Thank you sir. நானும் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நேர்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். என்ன திடீர்னு என்ன பார்க்க? நீங்க காணாம போயிட்டீங்க, கண்டுபிடிச்சிருக்க, ஒப்படைக்கணும். வரீங்களா சார்? என்ன சொல்றீங்க? ஆமா சார், 21 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க காணாம போயிட்டீங்கன்னு உங்க பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா. என் பொண்ணு என்ன தேடுனாளா? உங்க பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த டீட்டெயில் வச்சு கண்டுபிடிக்கும் போது நீங்க தான் இருக்கீங்க. எப்படி யாராலுமே கண்டுபிடிக்க முடியாததை நீங்க கண்டுபிடிச்சீங்க? அதான் பொண்ணு தர சார். உங்க பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க, அவங்க கிட்ட வந்து நான் ஒப்படைக்கணும். வாங்க சார். பொண்ணு வெயிட் வெயிட் வெயிட். உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். கொடுத்த கேஸ உடனே முடிக்கிறாள்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா என் பொண்ணு உங்ககிட்டே கம்ப்ளைண்ட் கொடுத்து வருவான்னு எனக்கு சத்தியமா தெரியாது. அப்படின்னா உங்க பொண்ணு யாருன்னு உங்களுக்கு தெரியும்? என் பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியும். ஏன் என் கூடயே இருந்தா. என்ன சார் சொல்றீங்க? ஆமா, அது ஒரு பெரிய விஷயம். நீங்க என் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறனால நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். தாராளமா சொல்லலாம். ஆனா நான் ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்தா அதை நிறைவேற்றாம போக மாட்டேன். உங்க பொண்ணுக்கு உங்களை கண்டுபிடிச்சு கொடுக்கதான் வாக்கு கொடுத்துருக்கேன். நீங்க என்ன விளக்கம் கொடுத்தாலும் சரி, உங்க பொண்ணுகிட்ட நான் உங்களை கொண்டு ஒப்படைப்பேன். அதுல இருந்து நான் பின்வாங்க மாட்டேன். என் மேல எந்த வருத்தமும் நீங்க படக்கூடாது. உங்களை பத்தி நான் நல்லாவே கேள்விப்பட்டிருக்கேன். சொன்ன கேஸ சொன்ன டயத்துல முடிக்கிற ஆளுன்னு எனக்கு தெரியும். நான் இப்போ ஒரு தகப்பனா உங்ககிட்ட பேசுறேன். Okay sir. ஒரு தகப்பனா என் பொண்ணை நான் வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் என் புள்ள யாருன்னு தெரிஞ்சும் அவளை என் கூட வச்சு அவளை பாதுகாக்க முடியாம ஒரு அனாதை மாதிரி நான் வச்சிருக்கேன். ஏன்னா அவ நிரந்தரமா என் கூட இருக்கணும். எனக்கு புரியல சார். சொல்றேன். காதாம்பரி அதான் என் பொண்ணோட அம்மா. ஐ மீன் உங்க ஒய்ஃப். இல்ல, அவ என் மனைவியே கிடையாது. சரி, அது உங்க பர்சனல் விஷயத்த சொல்லுங்க. இப்ப நான் தான் ஆதிரா பண்ணு அவ முன்னாடி என்ன நீங்க நிறுத்தலாம். அடுத்த நொடியே இந்த காதாம்பரி எனக்கும் இந்த பிள்ளைக்கு சம்மந்தம் இல்லைன்னு நிரூபிச்சிருவா. என் புள்ள பொறப்பையே அசிங்கப்படுத்திடுவா. அப்புறம் நிரந்தரமா என் புள்ள எனக்கு சொந்தம் இல்லாம போயிவா சார். அதுக்காக தான் இத்தனை வருஷம் நான் காத்துட்டு இருக்கேன். காதாம்பரி வாயாலே சொல்லணும், காதாம்பரி வாயாலே சொல்லணும், கஜேந்திர பொண்ணு தான் ஆதிரானு. இல்லைன்னா என் பொண்ணை என்கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிச்சுவா. என் பிள்ளை வாழ்க்கைய சூன்யமாக்கிடுவா. அவ ஒரு பண பை பிடிச்சவா. ஒரு தகப்பனா உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்கிறேன். நான் இப்ப உங்க டிபார்ட்மெண்ட்ல இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. நான் சொல்றதை கேளுங்க. என் பொண்ணுகிட்ட கொண்டு என்ன நிப்பாட்டாதீங்க. நான் யாருன்னு அவளுக்கு தெரிய வேண்டாம். ஆனா நான் வாக்கு கொடுத்துருக்கேனே. என் பொண்ணு நிரந்தரமா என்கிட்ட பாதுகாப்பா இருக்கணுமா வேண்டாமா சார்? இருக்கணும். அப்படின்னா நான் யாருங்கிற உண்மையை ஆதிரா கிட்ட சொல்லாதீங்க சார். அந்த பொண்ணு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கா சார். அது தெரியாம நீங்க வேற. இப்ப அவளை காப்பாத்துனா அது உங்களால மட்டும் தான் முடியும். எனக்கு தெரியும் சார், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இப்ப நான் தான் போய் ஆதிரா அப்பான்னு போய் நின்னா அந்த பிள்ளை வாழ்க்கையை சூனியமாக்கிடுவா. நான் ஒதுங்கி இருக்கனாலதான் இன்னும் ஆதிரா பாதுகாப்பா இருக்கா. என் பொண்ணு எனக்கு நிரந்தரமா வேணும். நிரந்தரமா நான் அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை நான் அமைச்சு கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்க சார். காதாம்பரி வாயில இருந்தே வரணும். கஜேந்திர பொண்ணு தான் ஆதிரான்னு காதாம்பரி சொல்லணும். சொல்லிட்டா என் வேட்டையை நான் ஆரம்பிப்பேன். ஒரு ஆண் மகனா இருந்தும் என் புள்ளைய காப்பாற்ற முடியாத துரதிர்ஷ்டசாலியா நான் நிக்கிறேன். காரணம் காதாம்பரி என் புள்ள பொறப்ப கொச்சப்படுத்திடுவா. அவ வாயாலே மட்டும் சொல்லிட்டேன்னா என்ன பண்ணனு எனக்கு தெரியும் சார். துணிஞ்சு அடிப்பேன். அப்புறம் யார் அடிச்சாலும் என் பிள்ளை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குற ஒரு உரிமை எனக்கு வந்துடும். அதுக்கு என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்க, அதுக்கான வேலையை நான் பாக்குறேன். அதான் சொல்லணும், காதாம்பரியே சொல்லணும், இவதான் என் புள்ள என்ன சொல்லணும். சொல்லிட்டா உங்க மகளுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுப்பீங்கல்ல? ஆனா அவ சொல்ல மாட்டா. சொன்னா எனக்கு உரிமை வந்துரும் அவ சொல்ல மாட்டா. அதுலதானே அவ புத்திசாலித்தனமே இருக்குது. அதனால இது வரைக்கும் நான் யாருங்கிற உண்மையை அந்த பிள்ளைக்கு சொல்லாம வளர்த்திருக்கா. அவ சொல்லாத வரைக்கும் தானே ஆதிரா மேல அவளுக்கு உரிமை. நான் யாருங்கிற உண்மை சொல்லிட்டாதான் ஆதிரா மேல அவளுக்கு இருக்க உரிமை போயிருமே. நீங்க போராட வேண்டியதுதானே, ஆதிரா ஏன் பொண்ணு தானே? அத சொல்றேனே, பொறுப்பையே கொச்சப்படுத்திடுவா தம்பி, என் பிள்ளைய கேவலப்படுத்திடுவா. அவ எந்த எல்லைக்கும் போவா. சரி, இப்ப அந்த காதாம்பரி எங்க? அவ வெளிநாட்டுலதான் இருக்கா. அவளை வர வைக்க முடியுமா என்ன? என்ன சொல்றீங்க? அவளை வர வைங்க, என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள உங்க மக உங்களுக்கு சொந்தமா இருப்பா. நீ எடுத்த காரியத்தை முடிக்கிறவன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ உறுதியா சொல்றேன்னா நம்புங்க. நம்பிக்கை இருந்தா நான் சொல்றதை செய்யுங்க. என்ன செய்யணும்? காதாம்பரியை இங்க வர வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. அவங்க வந்து இறங்குன உடனே என்ன பண்ணுங்கிறது என் பொறுப்பு. அவ என்னைக்கு இறங்கணும்? இன்னைக்கே இறங்குனாலும் என்னால காரியத்தை முடிக்க முடியும். நாளைக்கு காலையில காதாம்பரி இங்க இருப்பா. அவளை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். வேலையை முடிச்சுட்டு கால் பண்ணுங்க. ஓகே. <laughs> கேஸ எடுத்திருக்கிறது யாரு? என் பிள்ளை எனக்கு சொந்தமாயிருவா. காதாம்பரி, உன் ஆட்டத்துக்கு முடி வந்துட்டேன்.
வீட்டுல இவ்வளோ பிரச்சனை நடக்கு, மதனை தனக்கென்னு வாழ்ந்துட்டு இருக்காவ. ஒரு வேளை இந்த கோலுமால் அவளுக்கும் உடந்து இருக்குமோ? பயவுள்ள வீட்டுக்கே இன்னும் வரலையே.
அம்மா உண்மையை சொல்லுங்கம்மா. அது எப்படிமா ஸ்கூல்ல அன்னி பேர்ல தானே இருக்குன்னு என்கிட்ட சொன்னீங்க?
ஆமா.
ஆதிரா பேருக்கு எப்படி மாறிச்சுது? சரி, சதீஷ் குமார் அரெஸ்ட் பண்ணவங்க ஏன் ஆதிராவை அரெஸ்ட் பண்ணல? மெதுவா அரெஸ்ட் பண்ணுவாங்க. என்ன தீர விசாரிச்சுட்டு அரெஸ்ட் பண்ணுவாங்களா இருக்கும்டா. சரி, அதை விடுங்க. ஸ்கூல் எதுக்கு ஆதிரா பேர்ல மாறிச்சுது?
டேய், மாத்துனது மீனாடா.
என்ன சொல்றீங்க?
மீனா பயவுள்ளையா?
இந்த வெள்ளை எப்ப பார்த்தது?
எதுக்கு அவ பேர்ல மாத்துனாங்க?
ஆதிரா ஸ்கூலே தஞ்சன்னு வாழ்ந்துட்டு இருக்கா. அத முழு மனசோட செஞ்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, ஒரு மாசம் கூட அவ சேலரி வாங்கல.
அதனால
எப்படி அவ சேலரி வாங்க மாட்டா? என்னோட முழு மனசா செஞ்சுக்கிட்டு இருக்கா. எனக்கோ படிப்பறிவு இல்ல, அதனால அவளே நிர்வாகம் பண்ணட்டுன்னு மீனா தாண்டா கொடுத்தா.
எப்ப எழுதி கொடுத்தாங்க?
முந்தானாத்தே.
எல்லாம் பிளான் போட்டு பண்ண மாதிரி இருக்குது.
டேய் இல்லடா, அவ ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு தான் இருந்தா. முந்தானாத்து என்கிட்ட சொன்னா, நேத்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கா.
ஓ, முந்தானத்தை நினைச்சு நேத்து கையெழுத்து போட்டு இன்னைக்கு நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க. அண்ணனை அரெஸ்ட் பண்ண ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
இதெல்லாம் யார் இப்படி ஐடியா கொடுத்தானே தெரிய மாட்டேங்குது. சரி விடு, ஜாமீன் எடுக்க வழிய பாரு. இதுக்கு ஜாமீன் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
என்ன கொடுக்க மாட்டாங்களா? எதுக்கு ஒரு பாவமே.
அப்ப இதுக்கெல்லாம் காரணம் மீனாண்ணி அப்படிதானே?
டேய், அவ என்னடா பண்ணுவா? அவ எதுவும் தெரிஞ்சு பண்ணிருக்க மாட்டாடா.
அவங்க நல்ல புத்திசாலித்தனமா வேலை பார்த்திருக்காங்கம்மா. யாரோ கீ கொடுக்குறாங்க, இவங்க ஆடுறாங்க.
மீனாவா?
ஆமா, நீ மீனாண்ணி வேறதான் இதெல்லாம்.
அவ எதுக்கு குமார் மேல கேஸ் கொடுத்தா?
அதான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எதுக்கு என்னன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
டேய் டேய், அவ எதுவும் பண்ணிருக்க மாட்டாடா.
அது எப்படிமா ஆதாரத்தோட சொல்லிக்கிட்டு இருக்கேன், அண்ணி தான் கேஸ் கொடுத்தாங்கன்னு நீங்க இல்லன்னு சாதிச்சுட்டு இருக்கீங்க. அவங்க நேத்து சொல்லி இன்னைக்கு உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி இன்னைக்கு ஸ்கூல்ல ஆதிரா பேருக்கு மாறி இருக்கு.
டேய், அவ நேத்து சொல்லிருந்தா எனக்கு சந்தேகம் வந்திருக்கும்டா. அவ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் இருக்கா. மீனா, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி. டேய், அவ ஒண்ணும் செஞ்சிருக்க மாட்டாடா. ஏன்டா அவ மேல பழி போடுற?
அது எப்படிமா புருஷனே ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அவங்க பாட்டுல இருக்காங்க?
அவளுக்கு தெரியாதுடா.
தெரியும்
தெரியும்ல அண்ணி?
ஆ தெரியும்டா.
ஐயோ, இந்த செம்பகலி வேற போட்டு போட்டு கொடுத்துட்டு இருக்காளே.
எனக்கு என்னமோ இவில இதுல உடனே இருப்பாவன்னு தான் தோணுது. எந்த ஃபீலுமே இல்லையே.
ஆத்தி தமிழ் சந்தேக கண்ணோட பாக்குறாளே. இங்க நிறைய பேருடைய நடவடிக்கை சரியில்லம்மா.
நீ யார சொல்ற?
சில பேரை சொல்லிக்கிட்டு இருக்க.
நீ யார சந்தேகம் சொல்றேன்னு எனக்கும் தெரியும். பாரு, அவ காலையில இருந்து வீட்ல தான் இருக்கா. சும்மா சும்மா சந்தேகப்படாத சொல்லிட்டேன்.
ஆத்தி தங்கமே, என்ன காட்டி கொடுக்காம இருந்தியே. எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஒண்ணும் புரியலையே.
அப்படிதானே? என்ன எங்க போனாங்க? சரிடா, நாங்க போய் மீனா சத்தம் போடுவோம். உண்மையிலே அவ தான் கேஸ் கொடுத்தாலான்னு விசாரிச்சுட்டு வரோம்.
கன்ஃபார்மா அவங்க தானே கொடுத்துருக்காங்க.
டேய், அவ அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாடா. சும்மா சும்மா நீ பழிய போட்டுட்டு இருக்காத.
டேய், அவ அந்த இடத்துல போக மாட்டாடா.
அப்ப நான் என்ன பொய்யான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
சரி இரு, நாங்க போய் கேட்டுட்டு வரோம்.
மீனா எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆனா இதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னன்னா சரி, மீனா விட்டு கொடுக்கவே கூடாது.
நல்லா காப்பாத்துங்க, இதுல போய் முடிய போதும். என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க புருஷனா அவங்களே காப்பாத்திட்டோம்.
சரி சரி, உன் வேலையை பார்த்துட்டே போ. எந்த காரியத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு செய்வா, இந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட சொல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்போ இவ செய்யற காரியத்துக்கு நான் எதிரா இருக்கேன். எந்த விஷயத்துல நான் அவளுக்கு எதிரா இருக்கேன்? யோசித்து பாப்போம். நான் ஆதிரா வெளிநாட்டுக்கு அனுப்புறதுல அவளுக்கு உடன்பாடு இல்லை. ஆனா அந்த விஷயத்தை அவ பெருசுப்படுத்தலையே. அவளை அனுப்பி வைக்கலன்னு ரெடியா இருக்கா. பிறகு எந்த விஷயத்துக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? என்ன ஆனாலும் சரிப்பா, வீட்டை விட்டு வெளில போயிடக்கூடாது. என்ன குளிரு! ஐயோ, குளிர் தூக்கி போட்டு அடிக்குதே.
எட்டி மீனா, வெளில வாட்டி.
ஆத்தி அன்பு இல்லத்துல இருந்து அன்பே இல்லாம வந்துட்டாளுவல. இப்ப ரவுண்டு கட்டி அடிப்பாளுவல. இன்னும் ஒத்தி சவுண்ட் கேட்காம இருக்குது. ஏ மீனாலே, வெளில வாட்டி.
கேட்டுட்டு மெயின் ஆளே இவ தானே. இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. அவன் கொடுத்த ஐடியா இருக்க, அத ஒர்க் அவுட் பண்ணுவோம்.
இப்படி வெளியில வாரியா என்ன?
ஆமா, அப்படி என்ன தூக்கி கொஞ்சம் போறப்ப நான் வரதுக்கு எப்படியாச்சும் கும்ம தண்ணிட்டி போறிய. ஏ மீனா, அத்தி மீனா குட்டிமா ஆக்ரோஷமா இருக்கா. இதுக்கு மேல போகாம இருந்தோம்னா இதுல தலானி தூக்கி வச்சு கொன்னு விடுவாள்வ. இப்படி வெளியில வர போறியா என்ன? எப்பா குளிர் தூக்கி போட்டு அடிக்குதே. என்னடி குளிர் தூக்கி போட்டு அடிக்குது தமிழே? குளிரே தூக்கி போட்டு அடிக்கும்.
நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாவல.
அதுக்கு என்ன தேதியா எடுக்கு?
இப்போ உனக்கு அதான் எடுக்குன்னு நினைக்க. என்னட்டி வேஷம் போட்டுட்டு கிடக்க?
வேஷம் போட்டிருக்கேனா? நானே குளிர் காய்ச்சல்ல இருக்கேன். ஓ, திடீர்னு உனக்கு குளிர் காய்ச்சல் வந்துட்டு.
நீ காலையில கூட அத்தைக்கிட்ட கையில் தூங்க வந்திய.
அத்தை மாமியார் போட்டு கொடுத்துட்டாவளோ?
அப்பெல்லாம் நீ நல்லதானே இருந்த.
அதுக்கு அப்பதான் மட்டும் செம்பவள்ளி ஒரே குளிர் காய்ச்சல் பாத்துக்க. அப்படியா? அடி எதுக்கிட்டு இப்படி பண்ணுன? அத்தி மீனை குட்டி பாவமா நிக்கல, சி கோமா நிக்கல. சொல்லு, எதுக்கு இப்படி பண்ணுன? குமார் என்னடி பண்ணாவ? அது ஒரு அப்பாவி மனுஷன் மட்டி. யாரு? குமார். ஆமா. சரி சரி சரி. அப்ப நீ வேலைக்கு நேரம் மாட்டி விட்டுருக்க அப்படிதானே? உனக்கே தெரிஞ்சிருக்கு மாட்டி விட்டுருக்கேன்னு, அப்படிதானே? மாட்டி விட்டுருக்கேன்னா அப்போ நீ தப்பு பண்ணிருக்கவன்னு அர்த்தம், அப்படிதானே? என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? இல்ல சொல்லுத. இவ என்னமோ பண்ணதால எதுனாலும் சொல்லி தொலைட்டி. இவ கிட்ட அப்படி சொல்லிட்டவன்னா அப்படி என்ன காட்டி கொடுத்துட்டு தூர போயிடலாம்ல. மீனா ஒரு காரியத்தை சும்மா பண்ண மாட்டாளே. நான் சொன்னதுக்கு ஒரு பாயிண்ட விட்டாளே, அப்ப தப்பு பண்ணிருக்காத மாட்டிக்கிட்டவன்னு சொன்னான். குமார் என்ன பண்ணாவ? ஆஹா, அப்ப என்னமோ நடந்திருக்கு.
வட்டி சதீஷ் இப்ப ஜெயில இருக்கா வட்டி?
அத்தாடி, அப்படியா? அவ எவ்வளவு கூலா பதில் சொல்றா பாத்தியா?
எரும மாடு ஜெயில இருக்குது உன் புருஷன் மட்டி.
ஓ, அப்படியா? இவ தெரிஞ்சே நான் மாட்டி விட்டுருக்கா.
ஏன்டி சதீஷ் ரொம்ப நாளா பழி வாங்க நினைச்சிட்டு இருந்த, அதை இப்படி மாட்டி விட்டுட்டியாட்டி?
இங்க பாரு, அவ ஜெயிலுக்கு போயிருக்காங்கற நீ சொல்லிதான் எனக்கு தெரியும். நம்பிட்டேன் நம்பிட்டேன் மாட்டி. இல்லட்டால புழுக்குன்னா என்ன நம்பிடுவா. என்னமோ ஒண்ணு இருக்குதே. மீனா குட்டி எப்பவும் என் பக்கம் தான். ஏதோ பயவுல திங்க் பண்ணுது. திங்க் பண்ணி முடிச்சிட்டு வருவா. இவ சொன்னா புரிஞ்சுக்குவா.
ஏட்டி உனக்கு கொஞ்சமா நெஞ்சில பயம் இருக்கா இல்லையாட்டி? சதீஷ் ஜெயிலுக்கு போயிருக்காவ, கிஷோர் ஜாமீன் எடுக்க போயிருக்கான். வீட்டுக்கு வந்தவன் நினைச்சுக்கையே சதீஷ் உன்னை உள்ளேயே நடத்த மாட்டாவ.
வந்தா தானே. என்னது? இல்ல வரட்டும்னு சொன்னேன். இவ ஏதோ பெரிய தில்லாலங்கடி வேலை பண்றா. வாழ்க்கை இழந்துட்டு போயிடாத, தொலைச்சிரும் தொலைச்சி.
எங்களுக்கு பயமா இருக்குடி. சதீஷ் வந்து என்னெல்லாம் பண்ண போறாவளோ நினைச்சு பயமா இருக்குடி.
எண்ணம் போல வாழ்க்கை யாருக்கும் வாய்ப்பதில்லை. கோத்த கலப்பாத, உன் வாழ்க்கை சீரழிஞ்சிட்டு இருக்கேன்னு நாங்க கவலைப்பட்டுட்டு இருக்கோம். நீ என்ன பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்க? உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கிறான், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கிறான். டேய், என் கோத்த கலப்பாத. ஏறு சதீஷ் வந்து உன்னை ஏத்துக்கிட மாட்டேன்னு சொன்னா நான் என்னடி பண்ணுவேன்? எதுக்கு சொல்ல போறாவ? நான் என்ன பண்ணேன்?
எப்பவும் விளாண்டுட்டே இருக்கத்தி, மூணு பிள்ளைகள் இருக்கட்டி, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
குமார போய் பாக்குறேன், என்னமோ பண்ணிருக்காரு. அதுதான் இவ இந்த மாதிரி பண்ணிருக்கா. இவ ஒண்ணு இப்பெல்லாம் பண்ண மாட்டாளே. இரு குமாரே, நீ மட்டும் இதை தப்பு பண்ணிருக்கணும், உண்டியில நாக்கிறேன். எனக்கு பயமா இருக்குடி, நீ இப்பெல்லாம் பண்ணாதடி. வா, ஒழுங்கா வந்து ஜாமீன் எடுக்க வா. நான் தெரியாம கேஸ் கொடுத்துட்டேன், அதை வாபஸ் வாங்கிட்டேன், ஏதோ கோவத்துல பண்ணிட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வாட்டி. பாரு, நான் எதுவும் பண்ணல. சும்மா சும்மா என்னெல்லாம் அந்த மன்னிப்புலாம் கேட்க முடியாது. சும்மா கடை.
எட்டி, சதீஷை பத்தி உனக்கு நல்லா தெரியும். தேவையில்லாம சதீஷ் மேல வீணா பழிய போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிட்ட. எப்படி அத்தைக்கு வருத்தம் இருக்கும்லாட்டி, தான் பிள்ளை இப்படி பண்ணிட்டாளேன்னு. ஏன் இப்படி பண்ற?
தப்பு பண்ணதை போட்டு கொடுத்ததே என் மாமியார் தானே. இவ என்னமோ வாய்க்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கா பாத்துக்க.
உண்மையை மறைச்சுக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா வீட்டுக்கு வாட்டி.
சரி நீ போ, நான் வாரேன். கிசர் வேற கோவமா இருக்கான்டி. ஏன்டி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னை விட்டும் கொடுக்க முடியாது, உன்னை காட்டியே கொடுக்க முடியாது. ஏன்டி இந்த வயசு உனக்கு தேவையாட்டி? பாக்குற ஒரு அப்பாவி மாதிரி.
பண்ணதெல்லாம் பண்ணிட்டு ஏன்டி நீ இப்படி இருக்க?
சரி, நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கட்டா? கேளு. சப்போஸ் என்ன சதீஷ் வேண்டான்னு சொல்லிட்டாவன்னு வச்சுக்கையா. சப்போஸ் அந்த வீட்ல நான் இருக்க முடியாம நிரந்தரமா ஆயிப்போச்சு. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? Tell me, tell me. என்ன சொல்ல வர? நான் கேட்டதுக்கு பதில்.
நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்வேன்.
நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்வேன். பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஷிப்னு உசுரோட தான் இருக்கு. எரும மாடு, அப்பா உனக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு அப்படிதானே? பயவுள்ள கண்டுபிடிச்சிட்டால.
என்ன ஆனாலும் உன் கூட தான் நிப்போம். உனக்கு மிஞ்சி எங்களுக்கு எந்த வாழ்க்கையும் இல்லை.
அதுக்கு தான் சொல்ல வந்தேன். என்ன ஆனாலும் சரி, நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது. இது உங்களுக்கு நான் சும்மா சொல்லல, எச்சரிக்கையா சொல்றேன்.
கனவு அது காணாதாச்சு. கண்ணு முழிச்சா அது வாழாது.
வட்ட நிலவு அது மேலே போச்சு, கட்டி இழுத்தா அது மாறாது. வீணாச தந்தவர் யாரு யார்?